Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது சுத்தமான காப்பர் நாணயம், copper coin. நமது இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு முன்னாடி உள்ள நாணயங்கள். ஒவ்வொரு நாணயமும் ஒவ்வொரு அமௌண்ட்டு. பாருங்கள், இந்த நாணயத்தை அப்புறம் பாருங்கள், சுத்தமான காப்பர் நாணயம். மன்னர் காலத்தில் உள்ள நாணயங்கள், British காலத்தில் உள்ள நாணயங்கள், சுத்தமான காப்பர் நாணயம். இந்த நாணயத்திற்கு அம்மன் ஜல்லி நாணயம் என்றும் சொல்லுவார்கள். பழங்காலத்து நாணயங்கள். இப்பொழுதெல்லாம் இந்த நாணயங்கள் கண்ணிலே பார்ப்பதே கிடையாது. பழைய நாணயங்கள் சேகரிப்பாளர்கள் மட்டும்தான் இந்த நாணயங்கள் இருக்கும். இந்த நாணயங்களுடைய மதிப்பை பார்த்தோம்னா ஒவ்வொரு நாணயமும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போகக்கூடிய நாணயங்கள் தான். இந்த பொங்கல் திருநாளில் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் இனிய பொங்கல் நாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற நாணயங்களை coinbazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களிலும் விற்பனை செய்யலாம். நாணயத்தை பாருங்கள், விக்டோரியா மகாராணியுடைய நாணயங்கள், ஜார்ஜ் ஃபிஃப்த்து பேரரசருடைய நாணயங்கள், ரொம்ப பழமையான நாணயம். ஒன் பைசா, British காலத்து ஒன் பைசா நாணயம். இதில் இருக்கிற அனைத்து நாணயமே விலை அதிகமாக போகக்கூடிய நாணயங்கள் தான். நாணயம் ரொம்ப பழமையான நாணயமாக இருப்பதால் இந்த நாணயம் இப்படி இருக்குது. காப்பர் நாணயங்கிறனால நல்லா கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் போட்டுக்கொண்டிருக்கிறோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.